சிறுநீரக கல் வந்துட்டால் அது சிறுநீரக கல் தானே எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ சிறுநீரக கல்லை அகற்றுவது எப்படி? 4 மில்லிமீட்டருக்கு மேலே 5 மில்லிமீட்டர் 6 மில்லிமீட்டர்னு வந்து விட்டாலே அதை கரைக்க முடியாது. அதை லித்தோட்ரிப்சி அல்லது லேசர் முறையிலே தான் அகற்ற முடியும் என்றுதான். நீரடைப்பு கல்லடைப்பு நீங்கா குடற்சூலை பேரிடர் இரத்த கணம் போக்கும் கான்.
21 mm வரைக்கும்.
21 mm ஒரு கல். ஒரே மனிதர், அவருக்கு 14 கற்கள். ஒரு மாதம் மருந்து கொடுத்தேன். தினம் ஒரு கல், 10 நாளைக்கு ஒரு கல் வந்துக்கிட்டே இருக்கும். கடைசியாக வந்த கல் இந்த கல். 10:30 மணிக்கு ஃபோன் பண்ணுறார்.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய நிகழ்ச்சியில் அறிவியல் சித்தர் பல நோய்களுக்கு மருந்துகள் அவரே கண்டுபிடிச்சி அந்த நோய்களை வந்து ஹாஸ்பிட்டலில் குணப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ இன்றைக்கி நம்ம நேயர்களுக்காக தொடர்ந்து அவர்கிட்ட வந்து ஒரு முக்கியமான நோயை பற்றி நம்ம பேச போகிறோம். அது வேறு யாரும் இல்லை, நம்ம டாக்டர் Anbu Ganapathi சார் தான். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
Okay sir. இன்றைக்கி நம்ம நேயர்களுக்காக நிறைய பேர் வந்து நம்ம நேயர்கள் கிட்னி ஸ்டோன்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருமே வந்து பாதிப்பில் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த கிட்னி ஸ்டோன்ஸ்க்கு என்ன பண்ணுறது? அதாவது நம்ம அலோபதி மெடிக்கேஷன் சாப்பிட்ணுமா, ட்ரீட் பண்ணி வெளியே எடுக்கணுமா, இல்லை அப்படியே இருக்கணுமா? பல கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது சார். அதை நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
முதல்ல வந்துங்க ஐயா, சிறுநீரக கல் வராமல் தடுத்துடணும். எளிய முறை என்ன? தவறாமல் ஒரு நாளைக்கு 2ல இருந்து 3 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். ரொம்ப சிம்பிள். நான் தண்ணி குடிக்கிறது H2O.
H2O. Okay.
அதில் 2 காரணங்கள் பொதுவாக தெரியுது. ஒன்று என்னென்னா, நான் வீட்டுக்கு போய் தான் தண்ணி குடிப்பேன், வெளியில் குடிக்க மாட்டேன். சிலர் பாட்டிலில் கொண்டு வர தண்ணீரை மட்டும்தான் குடிப்பேன், வேறு குடிக்க மாட்டேன். சிலர் பாட்டில் தண்ணியெல்லாம் வாங்க மாட்டேன்னு சொல்லி சிலர் சூடான தண்ணி தான் குடிப்பேன், அது வீட்டிலேருந்து சுட வச்சு வந்த தண்ணி தான் குடிப்பேன், சூடு இல்லாத தண்ணி குடிக்க மாட்டேன் சிலர். இதெல்லாம் நல்லது தான். இதனால் என்ன ஆகுதுன்னா, போதிய அளவுக்கு தண்ணீர் உடலில் வந்து சேராமல் போய்விடுகிறது. அப்போ என்ன ஆகிறது? இப்போ உதாரணமாக வெயில் காலம் வருதியா, நிறைய வேர்க்கும். வேர்த்து கொட்டும் போது உடலில் இருக்க தண்ணி வேர்வையாகவே வெளியேறி போயிடும்.
ஆமாம்.
இப்போ சிறுநீர் அளவு குறைஞ்சி போயிடும். தண்ணி குடிக்கிறதும் குறைஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் சிறுநீருடைய அளவு குறைஞ்சி போயிடும். அப்போ என்ன ஆகும்? சிறுநீர் அடர்த்தி கூடுகிறது, கான்சன்ட்ரேட்டடாக ஆகிறது, கனத்து விடுகிறது. அப்போது சிறுநீரில் இருக்கிற உப்பு சிறுநீரகத்தில் படியும். அந்த படியிறது தான் கல்லாக போகுது. சிறுநீரக கற்கள்.
இப்போ குளிர் இடத்துல இருக்கவங்க, குளிர் காலத்தில் இருக்கவங்க நம்ம தண்ணி நம்மளை குடிக்கவே மறந்துடுறோம் இல்லையா?
ஆமாம்,
அந்த டயத்துலையும் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தண்ணீரை கவனத்தில் வைத்துக்கொண்டு குடிக்க வேண்டும். எப்படி 3 வேளை சாப்பிட்றோங்கிறோமோ அது மாதிரி 6 வேளை தண்ணீர் குடிக்கணும். அது இதெல்லாம் சித்தர்கள் சொல்லியிருக்கிறார். அகத்திய பெருமான் சொல்கிறார், காணாமல் கோணாமல் கண்டு குடி என்று தண்ணீர் குடிப்பதற்கு ஒரு சட்டம் போடுறார். காலையில் தூங்கி எழுந்த உடனே கதிரவன் கண்டும் காணாமல் இருக்கிற எழுந்த உடனே 2 டம்ளர் தண்ணி குடி.
கோணாமல் கதிரவன் 12 மணிக்கு அடி சாய்வதற்கு முன்னால் 2 டம்ளர் தண்ணி குடி. கண்டும் காணாமல் இருக்கிற சாயந்தரம் 2 தண்ணி குடி. மறைகிற நேரத்தில், உதிக்கிற நேரத்தில், நடுவில் இருக்கும்போது, உச்சியில் இருக்கும்போது சூரியன் 3 வேளையும் 2 2 கோப்பை தண்ணீர் குடி. ஒரு கோப்பையில் 200 மில்லி, 2 கோப்பையில் 400 மில்லி, 3 வேளை 400 மில்லி குடிக்கிற தண்ணி, பச்சை தண்ணி குடித்தான்னா 1200 மில்லி தண்ணி வீட்டு உடம்புக்கு வந்துடுச்சு. செய்கிறது இல்லையே. நாம் பிள்ளைகளை பழக்குவதில்லை. தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பதை சொல்லித்தர வேண்டும். தண்ணீர் குடிக்க பிள்ளைகளை பழக்க வேண்டும். இன்னும் சிலர் தாகம் எடுத்தால் தான் குடிப்பேன், அது ஒரு தப்பு.
இப்போ ஒரு பாட்டில்லாம் வந்துருச்சு, 1 AM 2 AM சொல்லிட்டு அந்த டைமிங் வச்சு தண்ணி குடிக்கிற மாதிரி பாட்டில்ஸ்லாம் வந்துருச்சு.
அப்படியே குடிக்கிறாங்க. இப்போ என்ன, ஒரு வகையில் தண்ணீர் குடிப்பது நல்லது. தண்ணீர் குடிப்பதனால நன்மை தான் வருமே தவிர எந்த தண்ணி குடிச்சு யாருக்காவது வயிறு வீங்கி போச்சு, வாய் வீங்கி போச்சு, கால் வீங்கி போச்சுன்னு சொல்லுங்க பார்ப்போம், ஒன்றும் கிடையாது. யாருக்கு தண்ணீர் அதிகம் சேர்க்க முடிவதில்லை, ஏற்கனவே அவர்கள் உடலிலே அசைட்டிஸ், வயிறு உப்புசமாக நீர் சுரந்து கொண்டிருக்கிறது, கால்களிலே எடிமா, நீர் கோவை இருக்கிறது, அவர்களை அதிகமாக தண்ணீர் எடுத்துக்கொள்ளாதீர்கள், அது இருதயத்திலே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்று நவீன மருத்துவத்தில் சொல்லுகிறார்.
ரொம்ப ரேரா
ரேரா. மற்றபடி எல்லோரும் போதிய அளவுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டும். சரி, சிறுநீரக கல் வந்துட்டால் அது சிறுநீரக கல் தானே எப்படி கண்டுபிடிக்கிறது? சிறுநீரக கல்லில் இருக்கிற வலி வயிற்றுல பின்பக்கத்தில் இருந்து துவங்கி அப்படியே முன்னோக்கி அந்த வலி நகரும், திரும்ப வலி போயிடும், திரும்ப பின்னாலேருந்து முன்னோக்கி நகரும். இது ஒரு எளிய அடையாளம், இது சிறுநீரகத்தில் கல் வந்துவிடுது என்பதை கண்டுபிடிப்பதற்கு. இப்போ சிறுநீரக கல்லை அகற்றுவது எப்படி?
வந்துருச்சு, என்ன பண்ணுறது?
வந்தது என்ன பண்ணுறது? தண்ணி குடித்தா மட்டும் போயிடுமா? சில பேர் ட்ரிப்ஸ் போட்டுக்கிட்டால் போயிடும்னு சொல்லி ட்ரிப்ஸ் போட்டுக்கொள்வார்கள். அதிகமாக நீர் கழிந்தால் நிச்சயமாக அது வெளியேறும், அதில் ஒன்றும் ஐயம் இல்லை. ஆனால் ஆரம்ப நிலை கல்லாக இருக்க வேண்டும்.
ஆரம்ப எவ்வளோ இன்ச்சஸ் சார் இருக்கும் ஒரு கல்கள்?
அதாவதுங்க, சிறுநீரக கல் வந்து சாதாரணமாக 4 மில்லிமீட்டர் வரையிலும் நவீன மருத்துவம் என்ன சொல்லுகிறது, அது தானாக கரைஞ்சிரும்னு சொல்லும். 4 மில்லிமீட்டருக்கு மேலே 5 மில்லிமீட்டர் 6 மில்லிமீட்டர்னு வந்து விட்டாலே அதை கரைக்க முடியாது. அதை லித்தோட்ரிப்சி அல்லது லேசர் முறையிலே தான் அகற்ற முடியும் என்றுதான் எல்லா ஸ்டோன் ஹாஸ்பிட்டல்ஸும் சொல்லுகின்றன.
ஸ்டோன் ஹாஸ்பிட்டல்ஸ் புதுசாக நிறையா இருக்குது, நிறைய நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
கிட்னி ஸ்டோன் ஹாஸ்பிட்டல்லே தெருவு தெரு இருக்கிறது ஐயா. இப்போ நிறைய சேவை செய்கிறார்கள், அதை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் நான் என்ன சொல்ல வருகிறேன்னா, அவ்வளவு இந்த கல்லை அகற்றுவதற்கு அவ்வளவு பிரயத்தனம் பட வேண்டியதில்லை. கல்லை சிறுநீரிலே கரைத்து வெளியேற்றி விடலாம். அதற்கு சித்தர்கள் மூலிகைகளை சொல்லியிருக்கிறார்கள். சொல்ல ஒண்ணா நீர்க்கட்டு துன்பமாமிச மருகல் கல்லடைப்பெனும் பிணிகள் கண்டக்கால் கருஞ்சினவேர் கண்மாதே நெருஞ்சினர் வித்தே நினை. நெருஞ்சினுடைய விதை இருக்கிறதே, அந்த விதை கல்லை கரைத்து வெளியேற்றிவிடும் என்று தேரையர் சொல்லுகிறார். பாண்டு பெரும் பாடு பகர் மூத்திர கிரிச்சரம் பூண்ட திரிதோஷமே போக்குங்கான் தாண்டி பரிய வேளை துரத்தும் பாரரவ கண்ணாய் சிறிய பீழைக்கு சிதைந்து.
ஏர்வா லெனாட்டான்னு ஒரு தாவரம் இருக்கிறது. சிறிய பிழைன்னு பேர், சிறுகன் பிழை. எல்லாருக்கும் தெரியும். மக்களுக்கு நினைவூட்டுவதற்கு பொங்கல் வந்துட்டா பொங்கல் வீட்டில் கொண்டாந்து காப்பு கட்டுவோம் இல்லை, அதில் ஒரு தாவரத்தை கொண்டு வந்து கட்டுவார்கள். அது பூளாச்செடி. அதில் பூ வெள்ளை நிறத்தில் பூ இருக்கும். அதுக்கு பேர் சிறுகன் பீழை அல்லது கண்ணு பூளை அல்லது பூளாச்செடின்னு சொல்லுவார்.
ஆ ஆ ஆ
இந்த சிறுகன் பீழைக்கு சிறுநீரக கல்லை கரைத்து அகற்றுகிற ஆற்றல் இருக்கிறது.
அது எங்கே போய் சார் கண்டுபிடிக்கிறது?
எங்கே வேணாலும் கிடைக்கிறது, மருந்து கடையிலே கிடைக்கிறது. நீரடைப்பு கல்லடைப்பு நீங்கா குடற்சோலை, நீரடைப்பு கல்லடைப்பு நீங்கா குடற்சோலை, பேரிடர் இரத்த கணம் போக்கும் காள் வாரிருக்கும் பூன்முலையாய் கெளாய், சிறு பிழையாம் அது கற்பேதி என்றே அறி. கல்லை பேதியாக்குவதற்கு ஒரு மூலிகை இருக்குன்னு சொன்னான். சிறு பிள்ளைக்கு இன்னொரு பேர் என்ன? கற்பேதி. இப்போ நம்மளால் நம்பவே முடியாது. சிறுக கல்லுன்னா 5 மில்லிமீட்டருக்கு மேலே போனால் அகற்றவே முடியாதுன்னு சொல்லுகிறார்களே. இங்கே பாருங்க, நான் சிறுநீரகத்தில் இருந்து என்னிடத்திலே மருந்து சாப்பிட்டவர்கள் சேகரித்து கொண்டு வந்து கொடுத்த கற்கள்.
ம் சார், இது பயாலஜி கிளாஸில் அந்த ஸ்பீசிஸ் வச்சிருக்க மாதிரி வச்சிருக்கீங்க.
பாருங்க, அவர் பெயர் வந்து மகேஷ்.
உண்மையான கல் மாதிரியே இருக்குது சார்.
ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறார். கல் தான் படிந்த கற்கள், உப்பு படிந்து படிந்து கல்லாகிறது.
இது வந்து 2 mm 1 mm 2 mm வந்து 21 mm வரைக்கும்
21 mm ஒரு கல். ஒரே மனிதர், அவருக்கு 14 கற்கள். ஒரு மாதம் மருந்து கொடுத்தேன். தினம் ஒரு கல், 10 நாளைக்கு ஒரு கல் வந்துக்கிட்டே இருக்கும். கடைசியாக வந்த கல் இந்த கல். 10:30 மணிக்கு ஃபோன் பண்ணுறார், ஐயா ஒரு பெரிய கல் வந்துடுச்சு அப்படின்னு.
சார் வந்துட்டு.
சரி வந்து பார்த்தா இவ்வளோ பெரிய கல்லை கொண்டு வந்து கொடுக்குறாரு. பாருங்க, அடுத்துங்க பார்த்தீங்கன்னா ராஜான்னு ஒருவர், 19 மில்லிமீட்டர் கல்.
ம்
இதெல்லாம் மருத்துவர்கள் சொன்னால் நம்ப மாட்டார். இவ்வளோ பெரிய கல் எப்படி வர முடியும்?
அதானே கரைச்சி கரைச்சி தானே வெளியில் எடுப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க.
எப்படி வர முடியும்?
எப்படி சார்? ஏன்னா
இப்போ ஐயா, ஒரு பெண் பிரசவம் செய்கிறாள். அவ்வளோ பெரிய தலை அந்த பிரசவத்தின் போது எப்படி வெளியில் வருகிறது சொல்லுங்க? அது அகன்று கொடுக்கிறது அல்லவா அது வெளியேறுவதற்கு. அப்படி உன்னுடைய சிறுநீரகம் பாதை அகன்று கொடுக்கிறது. இந்த கல் ப்ளீடிங்கெல்லாம் இல்லை, அப்படியே வெளியே வந்துடுது. அதான் மருந்தினுடைய ஆற்றல், இந்த மூலிகையினுடைய ஆற்றல். அப்போது எத்தனை கல் என்கிட்ட ஒரு 60-70 இதை நான் உங்களுக்கு காமிக்க முடியும் இந்த மாதிரி கல்லுகளை. இதில் மேலே இருப்பவருடைய பெயர் என்ன பாருங்க, நம்பிராஜ்.
நம்பி
அதுக்கு கீழே கார்த்திகேயன். இது அர்ஜுன் MDS, our is an allopathic doctor. அப்போது இந்த கல்லெல்லாம் இவ்வளவு பெரிய கல்லை கூட கரைத்து எடுக்க முடியும் என்றால் அது சித்த மருந்துகளால் மட்டும்தான் முடியும். என்ன சொல்லுவார்கள் டாக்டர்? என்ன சொல்லுவார்? நீங்கள் உங்களுக்கு கல் இருக்குதுங்க, சிறுநீரகத்தில் அதனால் நீர் தேங்கிச்சு, ஹைட்ரோநெஃப்ரோசிஸ். இந்த கல்லை உடனே எடுக்கலைன்னா சிறுநீரகம் செயலிழந்து போயிடும், ஆபத்து வரும்னு சொல்லுவார்.
ஐயோ,
ஹைட்ரோநெஃப்ரோசிஸ் என்பது என்ன? சிறுநீரகத்தில் கல் இருப்பதனாலே தண்ணீர் போகிற பாதை தடைபடுகிறது, நீர் தேங்குகிறது, அவ்வளவுதான். இந்த கல்லை எடுத்துட்டா, கல்லை அகன்றுட்டா தானாக அது இயல்பு நிலைக்கு திரும்பி போயிடும். இப்போ இவ்வளோ பேருக்கும் ஹைட்ரோநெஃப்ரோசிஸ் இருந்தது தான். பட் இந்த கல் வெளியான உடனே, ஒரு கல் வெளியான உடனே சரியாக போச்சு.
சரியாயிடுச்சு.
அந்த கல்லால் வருகிற வீக்கம், அது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ அவங்க எப்படி எடுப்பாங்க? அந்த மாதிரி அந்த உடனே எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது
அது லித்தோட்ரிப்சி என்று ஒரு முறை இருக்கிறது. அதாவது அறுவை சிகிச்சை முறையில் ஒரு குழாயை உள்ளே செலுத்தி கிட்னியில் அந்த ஸ்கேன் பார்த்து அது எந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லி அங்கே போய் அதை அறுவை சிகிச்சையில் அகற்றுவது.
அது வலிக்குமே ரொம்ப.
இன்னொன்று லேசர், அதுக்கு அனஸ்தீசியா கொடுத்துட்டு பண்ணிடுவாங்க.
ஓகே,
லேசர் தெரப்பி, லேசர் கதிர்களை கொண்டு அதை கரைத்தல். இதில் என்ன ஆகிறதுனாயா, நான் ஒரு மருத்துவர் என்ற நிலையிலே சிலவற்றை எல்லாம் பேசுவதற்கு கொஞ்சம் கட்டுப்பாடோடு பேச வேண்டும். அதனால் சொல்லுகிறேன். சில நேரங்களில், பல நேரங்களில் இல்லை, சில நேரங்களில் அப்படி அறுவை சிகிச்சை மூலமாக, ஏன்னா சிறுநீரகம் அவ்வளோ நமக்கு தெரியும், கிட்னி, இப்போ நம்ம அசைவம் சாப்பிடுறவர்களுக்கு கிட்னி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியும்.
ஆமாம்,
அவ்வளவு மென்மையான இரத்த தந்துகி குழாய்கள், அவ்வளோ மென்மையான சிறுநீர் குழாய்கள், நெஃப்ரான்ஸ்ன்னு சொல்லுவோம். அவ்வளோ சின்ன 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 கண்ணுக்கு தெரியாத மயிரிழையை விட சிறிய குழாய்கள், அவ்வளோ மென்மையான ஒரு உறுப்பு. அந்த உறுப்பில் அறுவை சிகிச்சை செய்கிற போதோ அல்லது அந்த உறுப்பில் கதிர்களை பாய்ச்சுகிற போதோ அது அக்கம் பக்கத்தில் இருப்பதும் பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் அது பல சேதத்தை உண்டாக்கிவிடும்.
டிஸ்டர்பன்ஸ்,
அவ்வளோ கவனமாகத்தான் செய்கிறார்கள். அப்படி பெரும்பாலும் ஆவதில்லை. ஆனால் அப்படி ஆவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
அதை தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இதுல இருக்கு.
இதில் அதுக்கு வாய்ப்பே இல்லையே, டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லையே, கல் வெளியில் வந்துடுது. நான் என்ன சொல்லுகிறேன், சிறுநீரக கல் இருக்கிறது என்றால் ஒரு சித்த மருத்துவரை சென்று அணுகுங்கள். அவர் கொடுக்கிற மூலிகை மருந்துகள் அரசு அங்கீகாரம் பெற்று அரசினாலே அங்கீகாரம் பெற்ற மருந்தாக இருக்கிறதா என்று பாருங்கள். இப்போ நான் சொல்லுகிறேன் யூரிகோ, யூரின் கோ, யூரிகோ, அதான் அதுக்கு அர்த்தம். இப்போ இது என்ன பண்ணுகிறது, சிறுநீரகம் தொடர்பான 4 பிணிகளுக்கு இது ஒற்றை மருந்து வேலை செய்கிறது.
4 என்னென்ன?
4 என்னென்ன பிணிகள்? ஒன்று யூரினோஜெனிட்டல் டிராக்டில் இன்ஃபெக்ஷன், அதை யூடிஐன்னு சொல்லுவாங்க, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க.
ஐ,
ஒன்றுக்கு போனால் எரியுது, ஒன்றுக்கு போனால் வலிக்குது, சிறுநீர் போனால் கடுக்குது. இதெல்லாம் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனுடைய அடையாளம். பெண்களுக்கு நிறைய பேருக்கு வருகிறது. அதற்கு போய் ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டால் எடுத்த உடனே அந்த ஈக்குவலைனுடைய 1 lakh இருக்குதுன்னு சொல்லுவார், மோர் தேன் 1 லேக்குன்னு சொல்லுவார், குறையும். பிறகு அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்து சில நாட்கள் ஆன உடனே திரும்ப வந்துடும், கஷ்டப்படுவார். காரணம், அதற்குரிய காரணத்தை அகற்ற வேண்டும், Root cause.
okay, root cause.
இப்போ எத்தனை பேர்கள் பல முறை பல மாதங்கள் ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டவங்க கூட இந்த யூரிகாவை சாப்பிட்டு நிரந்தரமாக குணமடைகிறார்கள். இதில் என்ன இருக்கிறது? வெறும் மூலிகைகள். இப்போ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கும் இது உதவுகிறது.
சிறுநீரக கல், சிறுநீரக கல்லையும் அகற்றுவதற்கு உதவுகிற மூன்றாவது சிகேடின்னு சொல்லுவாங்க, கிரானிக் கிட்னி டிசீஸ், நீடித்த சிறுநீரக பிணி. கிரியேட்டினின் யூரியா கூடி போய்விடும், சோடியம் பொட்டாசியனுடைய அளவு வித்தியாசமாகிவிடும், கிளாமருலார் ஃபில்ட்ரேஷன் ரேட்டு GFR குறைந்துவிடும், ஹீமோகுளோபின் அளவு குறைந்துவிடும். இப்படி பல பாதகங்களை ஒன்றாக அடுக்கி வருகிற இந்த சிகேடி வந்துட்டால் என்ன பண்ணுகிறார்கள்? ஒன்று டயாலிசிஸ் பண்ணுவார்கள், அல்லது கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்வார்கள்.
Dialysis, transplant,
அவைகளெல்லாம் அவசியம். எப்போ அவசியம்? மிக முத்திய நிலையில் வேறு வழி இல்லைன்னா அவசியம்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில்
ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், கிரியேட்டின்னு 2 வந்து இருக்கிறது. அதனுடைய நார்மல் வேல்யூ அப் டு 1.3 நார்மல். 1.4 வந்துட்டு அலாரம் அடிக்குது, அதுக்கு மேலே போக விடக்கூடாது. யூரியா 40 45, அதுக்கு மேலே போகக்கூடாது. அதுக்கு மேலே கூடுகிற போது யூரியா ஒரு 80 90, கிரியேட்டின் ஒரு 1.8 2, அந்த லெவலுக்கு போகும்போதே சித்த மருத்துவர்களை சென்று அவர்கள் அணுக வேண்டும். அதற்கென்று இருக்கிற மூலிகை மருந்துகளை எடுக்க வேண்டும். அதற்காக நான் உருவாக்கியது தான் இந்த யூரிகோ என்கின்ற ஒரு மருந்து.
யூரிகோ,
ஏன்னா மூன்று விஷயங்களை சொல்லிட்டேன். ஒன்று வந்து யூடிஐ இன்ஃபெக்ஷன், இன்னொன்று சிறுநீரக கல், இன்னொன்று சிறுநீரக செயலிழப்பின் ஆரம்ப நிலை.
யூடிஐ
இந்த மூன்றுக்கும் இது வேலை செய்கிற. நான்காவது ஒன்று பிராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட், புரஸ்தகோல வீக்கம்.
பல பேருக்கு இருக்குது.
எப்படி பெண்களுக்கு ஒரு 45-50 வயதுனாக்கா அவர்களுக்கு வந்து கர்ப்பப்பையிலே ஒரு உபாதை வருகிறது, அதுபோல் ஆண்களுக்கு பிராஸ்டேட் கிளாண்ட் புரஸ்தகோலத்திலே வீக்கம் வந்துடும். அதை சரியாக பார்க்காமல் விடக்கூடாது. புரஸ்தகோல வீக்கம் இருக்குதுன்னா இடத்துல வர பேஷண்ட்டெல்லாம் சொல்லுவார், உடனே போய் பிஎஸ்சி என்ன இருக்குதுன்னு பாருங்கள், ப்ராஸ்டேட் ஸ்பெசிஃபிக் ஆன்டிஜென் கேன்சராக இருக்குதான்னு பார்த்துடணும். வாய்ப்பு இருக்குது, பார்த்துட்டு தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறோம். கேன்சருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், அது வேறு விஷயம். அப்போ ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டில் என்ன அடையாளங்கள் இருக்கும்? ஒன்றுக்கு போகும்போது சரளமாக வராது, தேங்கி மெல்ல வரும் ஒன்று.
விட்டு விட்டு
ரெண்டாவது, சிலருக்கு ரொம்ப முத்திய நிலையில் ஒன்றுக்கு சொட்டு சொட்டாக வரும். என்னுடைய ஏற்று வீட்டில் ஒருத்தர், ஒரு பெரியவர் ஒருத்தர் இருந்தார், ஒரு தாத்தா. சிறுநீர் கழிக்க போனார்னா கத்துவார், ஊன்னு கத்துவார். 2 மணி நேரம் சிறுநீர் கழிப்பார். எந்த மருத்துவர் பார்த்துக்கொள்ளவில்லை, கடைசியில் அவர் இறந்து போனார். இப்போல்லாம் நான் ரொம்ப சின்ன பையன் 8-9 வயசு இருக்காரு. அப்போது இப்போ நான் நினச்சி பார்க்குறேன், it's prostate enlargement தெரியல கிராமத்து மக்களுக்கு. இப்போ சிறுநீர் மெல்ல சொட்டு சொட்டாக வரும், அல்லது வேகம் குறைந்து வரும். சிலருக்கு வேகம் குறைவதோடு அல்லாமல் எரிச்சலும் வலியும் வரும். இதெல்லாம் சிறுநீரகத்தில் ப்ராஸ்டேட் கிளாண்டு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு அடையாளம். ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் எத்தனை பேர் எனக்கு பேட்டி கொடுத்துருக்கிறார்கள். என்னுடைய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ போட்டிருக்கிறேன் நான். அப்போது இந்த 4 பிணிகளுக்கும் ஒற்றை மருந்தாக இந்த நெரிஞ்சல் குடிநீர், சஷ்டி சூரணம், கல்பு, நிலவேம்பு குடிநீர், எல்லா மூலிகை மருந்துகளையும் ஒன்றாக சேர்த்து இந்த ஒரு பாகத்தை உருவாக்கினேன்.
எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, சீக்கிரட்டாக சொல்லிட்டீங்க.
It took more than 10 years for me to finalize it. அவ்வளவு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு சயின்டிஃபிக்காக ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறம் தான் இதை யூரிகோ என்ற ஒரு பொருளாக உருவாக்கிறேன். இதற்கு நான் சொல்லுவது யூரிகோ தான் பேர் சொல்லிட்டார், டானிக் சொல்லிட்டார், வாங்கி குடிச்சிக்கலாம். அதை தயவு செய்து நினைக்காதீர்கள்.
கடையில் வாங்க.
Come and consult me. Consultation வந்து ஒரு பெரிய செலவில்லை. ஒரு முறை கலந்து ஆலோசித்து விட்டால் உங்களுக்கு எது தகுந்தது, எப்படி செய்ய வேண்டும் என்ற விளக்கத்தை விவரத்தை சொல்லிவிடும்.
தன்னுடைய உடல் வாகி எப்படி எவ்வளவு அளவு சாப்பிடணும் அப்படின்னு.
எவ்வளோ அளவு சாப்பிடணும், நாடி பார்த்து அவருடைய உடல் தேக திறத்தை பார்த்து அதற்கேற்றாற்போல் அளவை தீர்மானித்து எவ்வளோ நாட்கள் எடுக்க வேண்டும் என்று சொல்லி, இப்போ நான் பார்க்குறேன், ஒரு மாதம் எடுத்துகிட்டு வருவாங்க, ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டுன்னு போயிருப்பாங்க, வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு மாதம் ஐயா நல்லா போகுதுயா ஒன்றுக்கு, எப்போயா நிறுத்தலாம் மருந்து, அவசரப்படாதீங்க, குறைந்தது ஒரு 6 மாதம் எடுங்க, அதை போய் ஸ்கேன் பண்ணுங்கள். நான் சொல்வதெல்லாம் பரிசோதித்து முடிவை பார்த்து விட்டு முடிவு செய்யுங்கள். ஸ்கேன் பண்ணுங்கள், அது நார்மல் நிலைக்கு வந்துடுதா அப்போ நிறுத்திடுங்க. புரியுதுங்களா? அப்போது we go scientifically. Our hospital, I told you, is an integration of allopathy and Siddha. எல்லா பரிசோதனை வாய்ப்புகளும் சாதனங்களும் இங்கே இருக்கின்றன. அப்போது ஒரு வந்தார்னா அவருக்கு வந்து எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி வருவோம் கம்ப்ளீட்டாக. நல்லா உடனே எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி அவர்கிட்ட 2 டெஸ்ட்டும் கொடுத்துட்றோம், நீ நல்லா போயிட்டு போ,
ஐயோ அலோபதிட்ட கேட்டிருக்கலாமோ இல்லை இங்கே கேட்டிருக்கலாமோ அப்படின்ற கன்ஃபியூஷன் இல்லாமல் ஒரு ஒரு விஷயம்.
இல்லை குழப்பமே கிடையாது.
ஓ
ஸோ ஒரே இடத்துல ஒரு குடையின் கீழ் you get allopathy and Siddha in Anbu hospital Velachery. அப்போது யாருமே இதை குறை சொல்ல முடியாது. It is scientific accepted.
Super.
அதனால் சிறுநீரக கல்லை பற்றி அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. ஸ்டாக் ஹார்ன் ஸ்டோன் என்று ஒன்று சொல்வார்கள், மான் கொம்பு போல படிந்திருக்கிற கல். அது 27 சென்டிமீட்டர், 27 மில்லிமீட்டர், 3 சென்டிமீட்டர்லாம் இருக்கும்.
அப்பா உண்மையிலே கல்லை முழுங்கின மாதிரி இருக்கும் போலே அது.
அதை வந்து அகற்றவே முடியாது. இந்த மருந்துகளில் அது கரையவே கரையாது. இந்த ஸ்கேனை பார்த்த உடனே சொல்லிவிடு, இதுக்கு ஒரே வழி, நீங்கள் போய் ஸ்டோன் ஹாஸ்பிட்டலில் போய் அதை கரைச்சிக்கோங்க. ஒரு லித்தோட்ரிப்சியோ அல்லது லேசரோ பண்ணி அதை அகற்றிக்கொள்ளுங்கள். இது கண்டிப்பாக கரையாது. Because as a scientist I know what is the fact. சும்மானால மருந்து கொடுத்து சாப்பிட்டு பாரு சாப்பிட்டு பாருன்னு சொல்லுவதில்லை. ஒரு முறை எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது, அதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒருவர் என்னிடத்துல சிறுநீரக கல்லுக்கு மருந்து வாங்கி சாப்பிட்டார். அவருக்கு மருந்தெல்லாம் சொன்ன உடனே அவர் போய் ஒரு அலோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணார். அவர் ஒரு யூராலஜிஸ்ட். அவரை கன்சல்ட் பண்ணும்போது அவர் கேட்டிருக்காரு, என்ன எவனோ மருந்து கொடுக்குறான்னு சாப்பிட்றேன்னு, முட்டாத்தனமாக இல்லை, சிறுநீரக தந்துகிகள் அவ்வளவு மெல்லிய மயிரிழையை விட மெல்லியவைகள், அதுக்குள்ளே இருக்கிற கல் எப்படியா வெளியே வரும், அதில் இதை போய் நம்புறீங்களே.
அப்படின்னு கேட்டிருக்கார். அவர் என்ன பண்ணார், உடனே என்ன வந்து கேட்டார், என்ன சார் இப்படி கேட்குறாரு டாக்டர், அவர் கேட்குறது நியாயமாக தானே,
நியாயமாக தானே இருக்கு. பயம் இருக்கும் இல்லையா? மெஜாரிட்டி சொல்கிறேன்.
நியாயமாக தானே இருக்குது, அது எப்படி வெளியே வரும்னு. அது சொல்கிறது, அவர் சொல்கிறது 100க்கு 100 உண்மையா? நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதை போய் அவர்கிட்ட கேளு என்னன்னு சொன்னார். அவ்வளவு மெலீசாக கண்ணுக்கு தெரியாத மயிரிடை சைஸில் இருக்கிற நெஃப்ரானுக்குள்ளே இந்த கல் எப்படி போச்சுன்னு கேளு.
இந்த முட்டைக்குள்ளே எப்படி ஆம்லேட் போச்சு?
இவர் போய் அவரை போய் கேட்டிருக்காரு. அவர் ஏன்னா முட்டா மாதிரி இருப்பார் சார், எப்படிடா கல் அங்கே உள்ளே போயிருக்கோம், அங்கே கல் உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து என்கிட்ட சொன்னார். கல் அங்கே உருவாச்சாயா, அது உள்ளே போகலையா? என் கல் உருவாச்சே, அதே மாதிரி அந்த கல் கரையாதா? இந்த கரைப்பதற்குரிய மூலிகைகளை எடுத்துக்கொண்டால் அது கரைந்து போய்விடும். அதனால தானே கற்கரைக்கு அந்த மூலிகை தந்திருக்கிறார் என்று அவரிடத்துல சொன்னேன். இது ஒரு எனக்கு ஒரு அனுபவம் இது.
சூப்பர்.
அதனால் சிறுநீரக கல்லை கரைத்து அகற்ற முடியும். நான் சொல்லுவது என்னென்னா, ஒரு 15 நாள் சாப்பிடுங்க, கல் கரைஞ்சி வெளியே வந்துட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு 5-6 பேராவது என்னுடைய மருத்துவமனையிலே வந்து இந்த கல்லை அகற்றி கொண்டு போகிறார்கள்.
அது நீங்களும் ஒருத்தராக இருந்துட்டு போங்க.
அவ்வளோதான், இருந்துட்டு போங்க.
கரெக்ட். அதே மாதிரி பல பேர் கூகுள்லேயும் சில பேர் சர்ச் பண்ணிட்டு அதோடைய சந்தேகங்கள் நீங்கள் வேறு டாக்டர் கேட்டதாக வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் சொல்லுவார்.
அது அப்படி நடக்கிறது நிறைய இருக்குது.
அதுவும் கேட்பாங்க. நான் அவர்களுக்கெல்லாம் பொறுமையாக விளக்கம் சொல்லிவிடுறது. இது வந்து இதில் ஒன்றும் இல்லையா, இது ஒரு வணிகமாக எண்ணாமல் இது மானுடருக்கு செய்கிற சேவையாக நினைத்து செய்தால் இந்த காழ்ப்புகளெல்லாம் வரவே வராது. அவர் intention is to serve humanity. நல்லது என்ன, நான் எதையும் சொல்லலையே, நான் பண்ணுறேன்னு சொல்லலையே, சித்தர்கள் சொன்னதை சொல்கிறேன், அவ்வளவுதான்.
நிச்சயமா இந்த பதிவை பார்த்த நம்மளுடைய நேயர்களுக்கு, முக்கியமாக கிட்னி ஸ்டோன்ஸால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு தகவல் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிற நேயர்களே. ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கேட்கணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க, அவர் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த எபிசோடில் உங்களுக்கு வேறு சில நோய்களை பற்றியும் அதை எப்படி குணப்படுத்துறது சித்தர்கள் வழியில் அப்படிங்கிறத பற்றியும் anbuganapathi சார் நமக்காக விளக்குவார். நன்றி, வணக்கம். Thank you sir.
வணக்கம் ஐயா.